ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 17. சதயம் விதாத்தும் நிஜபிருத்ய பாஷிதம் வியாப்திம் ச பூதேஷு அகிலேஷு ச ஆத்மன அத்ருஷ்ய அதி அத்புத ரூபம் உத்வகன் ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சத்தியம் உண்மையை, விதாதும் நிரூபிப்பதற்கு, நிஜ பிருத்ய பாஷிதம் தனது பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்று கூறிய பிரகலாதரின் வார்த்தைகளின், தமது சேவகனின் வார்த்தைகளின், வியாப்திம் வியாபித்துள்ள, ச மேலும், பூதேஷு பஞ்சபூதங்களிலும் ஜீவராசிகளிலும், அகிலேஷு எல்லா, ச மேலும், ஆத்மன தன்னுடைய, அத்ருஷ்யத காணப்பட்டது, அதி மிகவும், அத்புத அற்புதமான, ரூபம் ரூபம், உத்வகன் எடுத்துக்கொண்டு, ஸ்தம்பே தூணில், சபாயாம் சபையிலுள்ள, சபாயாம் சபையிலுள்ள, ந இல்லை, மிருகம் ஒரு மிருகம், ந இல்லை, மானுஷம் ஒரு மனிதனும். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது சேவகரான பிரகலாதரின் கூற்றை உண்மை என்று நிரூபிப்பதற்காக, அதாவது பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறார், சபை நடுவிலுள்ள தூணிலும் இருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்காக இதற்கு முன்னால் யாரும் கண்டிராத அதி அற்புதமான ஒரு ரூபத்தை காட்டி அருளினார். இவ்விதமாக பகவான் மனிதரும் அல்லாத சிங்கமும் அல்லாத அதி அற்புதமான வடிவம் கொண்டு சபை நடுவில் தோன்றினார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. உன்னுடைய கடவுள் எங்கே? அவர் இந்த தூணில் இருக்கிறாரா என்று இரண்யகசிபு கேட்டான். அதற்கு பிரகலாதரும் ஆம், என் இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்று பயமில்லாமல் பதில் கூறினார். ஆகவே பிரகலாதரின் கூற்றில் சிறிதும் தவறில்லை என்று இரண்யகசிபுவை நம்பச் செய்வதற்காக பகவான் தூணிலிருந்து தோன்றினார். பகவான் பாதி சிங்கம் பாதி மனித ரூபத்தில் தோன்றியதால் அவர் ஒரு மனிதரா அல்லது சிங்கமா என்பதை இரண்யகசிபுவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிரகலாதரின் கூற்றை உறுதிப்படுத்துவதற்கு பகவத்கீதையில் கூறப்பட்டது போல தமது பக்தர்களுக்கு அழிவே இல்லை என்பதை பகவான் நிரூபித்தார். கௌந்தேய பிரதிஜானிஹி நாமே பக்தக பிரணஷ்யதி. குந்தி மகனே, என்னுடைய பக்தனுக்கு அழிவே இல்லை என்பதை நீ கூறுவாயாக என்று இந்த பதத்தில் பகவான் அர்ஜுனனிடம் கூறுகிறார். அதை இங்கு நிரூபிக்கிறார். தன்னுடைய அசுர தந்தை தன்னை கொன்று விடுவதாக திரும்ப திரும்ப பயமுறுத்திய பொழுது தான் பகவானால் பாதுகாக்கப்பட்டிருந்ததால் தன்னை அவனால் கொல்ல முடியாது என்று பிரகலாதர் மிகவும் உறுதியாக நம்பினார். தூணிலிருந்து தோன்றிய பகவான், கவலைப்படாதே, நான் இங்கும் இருக்கிறேன் என்று கூறி தன்னுடைய இனிய பக்தனை உற்சாகப்படுத்தினார். பகவான் தனது நரசிம்ம ரூபத்தில் தோன்றியதன் மூலம் இரண்யகசிபு எந்த மிருகத்தாலும் எந்த மனிதனாலும் கொல்லப்பட மாட்டான் என்ற பிரம்மதேவரின் வாக்கையும் காப்பாற்றினார். முற்றிலும் ஒரு மனிதன் என்றோ அல்லது முற்றிலும் ஒரு சிங்கம் என்றோ கூற முடியாத ஒரு விதத்தில் பகவான் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.